ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரண்டையோட க்ளீனிங் பற்றி போட்டிருப்பேன் வீடியோவில். அப்புறம் இந்த வீடியோவில் பார்த்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, க்ளீன் மட்டும் பண்ணிட்டா எப்படி, இதை எப்படி செய்யறது சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வியூவர்ஸ்க்காக தான் நான் இன்றைக்கி வந்து பிரண்டை துவையல் எப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ பிரண்டையை பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம், க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எந்த அந்த தோல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா க்ளீனாக பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி இதை தனியாக எடுத்துக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி லைன்லேயே இருங்க, நான் பார்த்துக்கிறேன். இப்போ ஆயில் பார்த்தோன்னா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பிரண்டை, அதை வந்து ஆயிலில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணலான் இருக்கேன். ஃபுல் ஃப்ளேமில் தான் இருக்கும். ஃபுல் ஃப்ளேமில் நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆயிலில் க்ரீனிஷாக இருக்குல்ல, இப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலில் ரோஸ்ட் பண்ண ரோஸ்ட் பண்ண நல்லா கோல்டன் கலரில் வரும். ஸோ அப்போ நம்ம வந்து அதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். சொல்லியிருந்தேன் இல்லைங்களா உங்களுக்கு கோல்டன் ப்ரௌனில் வரணும்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர்லேயே வந்துருச்சு பாருங்க, நல்லா கோல்டனாக நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரோஸ்ட் ஆனதை என்ன பண்ணிக்கலாம், ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் வந்து இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த டைமில் நம்ம கேஸ் ஸ்டவ் கூட ஆஃப் பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப இதுவாகிடும் இல்லைங்களா, ரோஸ்ட் ஆகிடும். ஸோ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையுமே எடுத்து நம்ம ரோஸ்ட் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து தனி பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாமே இப்போ டோட்டலாக இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே நமக்கு ஆயில் கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்குது. ஸோ இந்த ஆயிலோடவே நம்ம என்னென்ன சேர்த்துக்க போகிறோம் இன்க்ரீடியண்ட்டுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இன்க்ரீடியண்ட்டை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இருக்குன்னா தனியா, உளுத்தம்பருப்பு, சீரகம், சோம்பு, மிளகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் அளவு புளி இருக்கும். இந்த சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ தான் அந்த கரகரன்னு இருக்கும் இல்லைங்களா, ஸோ அது வந்து கொஞ்சம் கம்மியாக ஆகும் நமக்கு. பிரண்டனாலே ஒரு மாதிரி தொண்டை கரகரன்னு இருக்கும். ஸோ அதுக்காக இந்த புளி, இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் இந்த அளவு தான் எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் தேங்காய் எடுத்தால் போதும். ஆஃப் தேங்காய் எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எடுத்துருக்கேன். ஒரு சின்ன பிளேட்டில் இவ்வளோ இன்க்ரீடியன்ட் ஓகேங்களா. சரி, ஓகே. இப்போ அடுத்தது எப்படி ஆட் பண்ணலான்றதை, எது ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், ஏன்னா நமக்கு சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளேம் ஃபுல்லாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஒரு ஆஃப்ல இருந்தால் போதும் நமக்கு. ஏன்னா சட்டுன்னு எல்லாமே ரோஸ்ட் ஆகிடக்கூடியது. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. உளுத்த பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, மிளகு, தனியா இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். புளி இப்போ இல்லை, அப்புறமா லாஸ்டா. பாருங்க, நல்லா நல்லா ஃப்ரை ஆகுது. நல்லா சத்தம் கேட்குதா? வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது இல்லைங்களா? ஸோ இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம், அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா டீப் ஃப்ரை மாதிரி ஆகணும். நல்ல ஸ்மெல் வருது, அரோமா. அந்த மிளகு, சீரகம், சோம்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா? எல்லாம் ஃப்ரை பண்ணதோடு சேர்த்ததுனால ஸோ இதையும் போட்டோம்னா நல்ல அரோமா நல்லா சூப்பராக வாவ் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ மிக்ஸ் பண்ணி அரைச்சி காமிக்கிறேன் என்ன பதத்தில் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு. இப்போ இதனோட நம்ம காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 வரமிளகா நல்லா நீட்டாக எடுத்திருக்கேன். குண்டு மிளகா தேவையில்லை, இந்த மாதிரி நீட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, ரெட் சில்லியில் நல்லாயிருக்கும். அந்த மிளகா எடுத்தீங்கன்னா காரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் மாறிடுச்சு. சின்ன வெங்காயம் நம்ம போட்ட ஒயிட் கலரில் போட்ட தேங்காய் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கோல்டன் கலர்ல வந்துருச்சுங்களா? அதேதான். இப்போ இது கூட வந்து இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம இந்த வரமிளகாவை 6 சேர்த்துப்போம், காரத்துக்கு நல்லா இருக்கும். இருங்க, அப்படி கீழெல்லாம் தேவையில்ல, அப்படி கூட போட்டுக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம ஆல்ரெடி கோல்டன் ஃப்ரை பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பிரண்டையை க்ளீன் பண்ணி வச்சது. ஸோ இப்போ வந்து இந்த டயத்துல நம்ம போட்டுக்கலாம் இதை. இது வந்து அந்த சீரகம், சோம்பு, தனியா, மிளகு எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னா இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க, அப்புறம் மெயினா இவங்க யாரு இது பண்ணலான்னா சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குல்ல, அவங்களாம் நல்லா எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு தோசையோடையோ இட்லியோடையோ இல்லை வேற அவங்க என்ன இது ஃபுட் ஐட்டம் எடுத்துக்கிறாங்களோ அதனோட எடுத்து சாப்பிட்டாங்கன்னா வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சட்டுன்னு போயிடுங்க. இது ரொம்ப ஈஸியானது. ப்ளஸ் வந்து அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. அவங்களாம் இதெல்லாம் நல்லா தாராளமாக மாசத்துல ஒரு வாட்டி செய்து சாப்பிட்லாம். கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இது வந்து ரொம்ப நல்லது. அதனால இப்போ பாருங்க, புளி வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா புளி. இந்த புளி வந்து இந்த டயத்துல லாஸ்ட் டயத்துல நம்ம சேர்த்துக்கலாம். இல்லாட்டி முன்னாடியே போட்டோம்னா அந்த இதுல பாத்திரத்திலே போயிட்டு ஒட்டிக்கும். ஸோ அதனால நம்ம இந்த டைம்ல அந்த அதே சைஸ்லேயே கூட போட்டுக்கலாம் நம்ம அப்படியே. அப்புறம் தென் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நான் இந்த உப்பு தான், இந்து உப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ நான் அதுதான் எடுத்துக்கிறேன். இந்த இந்து உப்பு இந்த சைஸ்ல இருக்கு பாருங்க. தேவைக்கேற்ப நமக்கு எப்படி இருக்குமோ அந்த தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது கூட நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கூட எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்றதை நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணோம் இல்லைப்பா, அதை வந்து நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருக்கேன். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா சட்னி பதத்தில் இருக்கும். துவையல் மாதிரி வேணும்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டோம்னாலே போதும் நமக்கு. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, நல்லா துவையல் பதத்தில் இருக்குது. ஸோ இதை நல்லா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் எனக்கு டைப் பண்ணி சொல்லுங்கள். Okay friends, thank you.